தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் யாவருக்கும் ஹெர்போக்கர் வந்து மருத்துவர் மருத்துவ குறிப்புகள், பயனுள்ள தகவல்களையும் தங்கள் இந்த யூடியூப் வாயிலாக தங்களிடம் பரிமாறிக்கொண்டிருக்கல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ்கள் இருக்கலாம். இருந்தால் அதை தவிருங்க, தவிர்த்தால் உடல்நலத்துக்கு நல்லது அப்படிங்கிறதுக்கான சில குறிப்புகளை சொல்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சு இதே மாதிரியான தனிமையான இடங்களை எங்கேயாவது போய் காற்றோட்டமாக இருக்கணும், இல்லை ரூமில் ஒரு ஏசி ரூமில் தனியாக இருக்கணும், லைட்லாம் ஆஃப் பண்ணி எப்போவுமே யாரையும் சந்திக்காமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஃபோன் கால்ஸ் கூட எடுக்க மாட்டோம், சைலண்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு தனிமையே அவங்களுக்கு வந்து அடிக்கடி விரும்புகிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். இவங்களுக்கு வந்து அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்று இனிமேல் இதே நோய் வந்துடும், அதுக்கான சிம்டம்ஸ் தான் இது. இல்லை ஆல்ரெடி இதே நோய் வந்தாச்சு. ஏன்னா இதய சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஃபீலிங் வந்து வந்துட்டுருக்கும். முடிந்த அளவுக்கு தனிமையாக இருக்கிறத தள்ளி போட்டுட்டு ஏதாவது ஒரு நண்பர்கள், ஏதாவது மனைவி கூடயோ இல்லை குழந்தைகள் கூடயோ இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது கூட ஒரு சின்ன சின்னமாக ஏதாவது பேச்சு கொடுத்தோ எடுத்தோ ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருக்க பாருங்கள். வருங்காலத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு இதய நோயத்திலிருந்து அது தவிர்க்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். தனிமையை அடிக்கடி ரொம்ப விரும்பாதீங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் இருக்கிறோம், மாதத்துக்கு ஒரு நாள் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனசை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக உட்காந்து நிறைய விஷயங்களை யோசிக்கிறதுக்காக இருக்கும். அதை சொல்ல வரல. எப்போ பார்த்தாலுமே நம்ம இருக்கப்பட்ட தனிமை விரும்பிய பற்றி தான் நம்ம சொல்கிறோம். இதய சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 24 மணிக்கு ஏசி ரூமுக்குள்ளே இருந்து தனியாக சேரில் உட்கார்ந்தே இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையும் பெருங்குடல் சம்பந்தமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும். ரோலிங் சேரில் உட்காத்துறது, ஏசி ரூமில் உட்காராது, மேக்சிமம் அந்த காரில் போகிறது, காரில் வர்றது, வீட்டுக்குள்ளே இருக்கிறது. அதாவது அவங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஒளியினுடைய கதிர்வீச்சு அவருக்கு மேலே படவே செய்யாது.
இந்த சூரிய ஒளி யாருக்கு மேலேலாம் படலையோ அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து எக்ஸசைஸ் அப்படிங்கிற முறையிலையாவது காலையில் ஏர்லி மார்னிங் வந்து அந்த சூரிய வெப்பையில் நம்ம வந்து வாக்கிங் போகிறதோ, எக்ஸசைஸ் பண்ணுறதோ, ஒரு குளியல் பண்ணுறதோ, நீராவி குளியல், எண்ணெய் குளியல் தான் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது சூரிய ஒளி நம்ம மேலே படுறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் கொண்டு வந்தீங்கன்னால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான புற்றுநோய்களாக இருக்கட்டும், பெருங்குடல் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலேருந்து தவிர்க்க முடியும். இதெல்லாம் யாருக்கு சொல்கிறோன்னா, அதிகப்படியாக ஏசி ரூமுக்குள்ளேருந்து வேலை பார்க்குறவங்க, ரோலிங் சேர்லேருந்து வேலை பார்க்குறவங்க, வெளியே வராதவங்க, காரில் இருக்கிறவங்க, தன்னுடைய வேலைப்பளு காரணமாக மக்களை கூட சந்திக்க முடியாமல் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என்னதான் வேலை பார்த்தாலும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் முறை அப்படின்னு சொன்ன மாதிரி முதல்ல நம்மளுடைய உடலம்புல பேணி காக்கணும். முதல்ல அதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அதை கண்டிப்பாக செய்தணும். நிறைய நடைப்பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய அலுவலக ஒர்க்குகள் அதிகமாக இருக்குது, வேலைப்பளு இருக்குது, என்னால் ஏசி ரூமுக்குள்ளே தான் இருந்து வேலை செய்ய முடியும், வெளியே வர முடியாது, நான் வந்து நடக்கிறதே கஷ்டம், இருக்கிறது கஷ்டம், எந்திக்கிற கஷ்டம் அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா விதமான நோய்களும் குறுகிய காலத்தில் வந்து உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், உட்கார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு பெருங்குடலும் நுரையீரல் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருக்குது, சூரிய ஒளி படாதவங்களுக்கு புற்றுநோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான இவ்வளோ பிஸி ஷெட்யூல் உள்ளவங்களுடைய தூக்கங்கள் கூட குறைவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலேயாவது தூங்குங்க. தூக்கம் வரல, என்னால் பல நாள் இரவுகள் தூக்கம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு சுகர் பிபிலாம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சுகர் இருந்தால் கண்டிப்பாக பிபி இருக்கும், பிபி இருந்தால் சுகர் இருக்கும். இது சேர்ந்தாப்புலே ஒரே கலவையாக ஒரே இதாக இப்போ நேர்கோட்டில் போயிட்டு இருக்கு ரெண்டுமே. இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு தூக்கங்கள் சரிவர வராது. நீங்கள் வந்து மருத்துவரை நாடி உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கான மன அழுத்தத்தை குறைச்சி, உடல் ரீதியான பளுவை குறைச்சி, அசதியை குறைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு நித்திரை, நல்ல ஒரு தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகளை நீங்கள் வந்து தேடுங்க. தூக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உடல் நலம் கெட்டு போகும். இந்த மாதிரி தூக்கமும் ஒரு பக்கம் இல்லை, வேலை பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஓரிரு துண்டுகள் மட்டுமே ஒரு நாளைக்கு எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் 3 அல்ல 4 நாட்கள் எடுத்தால் போதும். அதிகமான உடல் உழைப்புகள், உடல் ரீதியான நிறைய வேலைகள் செய்யப்பட்டவங்க தினசரி இறைச்சி சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களால் முடியாது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு வேலைப்பளுகள் இல்லை, எல்லாமே மென்டல் ரீதியான வேலைகள் தான், பிசிக்கலாக குறவு இருக்குது அப்படின்னா நான்வெஜ்ஜை ரொம்ப கம்மி பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா அது ஜீரணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் உடம்புல இல்லை. நிறைய ஹார்மோன் மாற்றங்கள் உடம்புல ஏற்பட்டுரும். இது கூட ஒரு விதத்தில் புற்றுநோயை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல நோய்கள் உடம்புல வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலையா இருக்கட்டும், நம்ம எடுக்கிற தூக்கமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் ஒன்று கூடி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே செய்ய முடியும். இது உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் நம்ம சந்திப்போம். பயனுள்ள தகவலை நண்பருக்கு ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஒரு நண்பருக்கு நீங்கள் செய்த நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கேட்குற, பார்க்குற, சந்திக்கிற நல்ல விஷயங்களை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் பயன்பட இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு அது பயன்படும். எல்லா மருத்துவ குறிப்புகளும் எல்லோருக்கும் பயன்படவில்லை இல்லைனாலும் அவங்கவுங்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்பை அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. கண்டிப்பாக மற்றொரு தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.